வணக்கம். இன்னார்க்கு இன்னார் என்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை நான்காவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அதற்குள் சின்னவள் வரைந்ததை பார்த்துவிட்டு, நன்றாக இருக்கிறதே, இனிமேல் டென்சான் பேப்பரில் வரை, பேப்பர் கனமாக நன்றாக இருக்கும் என்று அவனுடைய தங்கை கூற, நீங்க வரைவீங்களாக்கா, உங்கள் அம்மா சரின்னிட்டாங்களா என்று சின்மயியை கண் விரித்து கேட்க ஓவியக்கலை பற்றி இரு தங்கைகளும் ஆர்வமாக பேசலானார்கள். ஓரக்கண்ணால் அவர்களை பார்த்துவிட்டு, ஒத்த ரசனை ஒன்று கலந்துவிட்டது, முதல் தடவை சந்திப்பவர்கள் போலவே தெரியவில்லை என்றான் அவன். ஆனால் தங்கையின் ரசனை புரிந்து நிறைய வாங்கி கொடுத்திருக்கிறாயே என்று பாராட்டிய போது ஏற்க மாட்டாமல், இல்லை, நான் வாங்கியவை அல்ல, கை செலவுக்கு கொடுக்கும் பாக்கெட் பணத்தில் அவளே வாங்கியிருக்கிறாள் என்று சின்ன குரலில் உண்மை சொன்னாள் சிற்கலா. இப்போதுதான் தெரிந்து கொள்ளத் தொடங்கியிருக்கிறேன், அது உங்களால் தான், thanks, இனி நானும் வேண்டியது செய்வேன் என்றாள் தொடர்ந்து. திரும்பி அவளை பார்த்தவன் மேலே ஒன்றும் பேசாமல் ஐஸ்கிரீம் பார்லரை நோக்கி நடந்தான். இருவருமாக திரும்பி வந்தபோது சின்மயி தமக்கையிடம் ஓடி வந்தாள். அக்கா அக்கா, இந்த அம்பரி அக்கா எவ்வளவு லக்கி பார், ஹைதராபாத் நிஃப்டில் இடம் கிடைத்திருக்கிறதாம் என்று ஆர்வத்தோடு அறிவித்தாள். தாயின் திட்டம் அறிந்திருந்ததால் மனதில் ஓர் உறுதியுடன், வேண்டிய பயிற்சி எடுத்துக்கொள், நீயும் அங்கேயே சேர்ந்து படிக்கலாம் என்றாள் தமக்கை. ஆனால் அக்கா, அம்மா என்று முகம் வாடியவளிடம், அதுதான் அக்கா சொல்கிறேனே, நான் பார்த்து கொள்கிறேன், நீ தகுதியை வளர்ப்பதில் கவனம் வை, முதலில் இந்தா உன் ஐஸ்கிரீம் உருகி வழி முன் சாப்பிடு என்று கொடுத்தாள். தங்கை ரசித்து உண்பதை பார்த்துவிட்டு திரும்பி உத்தமனிடம், அன்று உங்கள் மருத்துவமனை கேன்டீனில் உங்கள் பெயரை சொன்னதால் நிறைய கொடுத்தார்களாம், காது வலிக்கிற அளவு சொல்லி தீர்த்து விட்டாள் என்று முறுவலித்தாள். அடடா, இதை முன்பே சொல்லியிருக்க கூடாதா கலாக்கா? அண்ணன் சின்மயிக்கு இன்னும் கொஞ்சம் வாங்கியிருப்பாரே, சந்தடி சாக்கில் எனக்கும் இன்னொரு கப் கிடைத்திருக்கும். ஹம், அந்த அதிர்ஷ்டம் இனி எனக்கு ஏது என்று சத்தமாக பெருமூச்சு விட்டாள் அம்பரி. அச்சோ, உனக்கும் இந்த ஐஸ் பிடிக்குமாக்கா? என்னதுல பாதி தரட்டுமா என்று சின்மயி உருக, ஐயோ வேண்டாமா, அப்புறம் என் அண்ணன் என் காதை திருகி எடுத்து கையிலேயே கொடுத்து விடுவார், அல்லது என்னை தரைக்குள்ளேயே அழுத்தி புதைத்து விடுவார். நிஜமாகவே கலாக்கா, இங்கே வரும்போது என்ன நடந்தது என்று அவர்களையே கேட்டுப்பார் என்றாள் அம்பரி. என்ன கலாக்கா, நிஜம்தானே? என் தோளை பிடித்து அண்ணன் அழுத்தியதில் தரையில் பள்ளம் விழுந்து பாதி தரைக்குள்ளே போய்விட்டேன் தானே என்று சிற்கலாவை அவள் சாட்சிக்கு வேறு அழைக்கவும் சின்மயிக்கு கண்கள் கலங்கிவிட்டன. இவ்வளவு நேரம் பேசாமல் ரகளையை ரசித்துக் கொண்டிருந்த தாயார் இப்போது தலையிட்டாள்.
ஏ அம்பி, சும்மா இருடி, பாவம் சின்ன பிள்ளை, நிஜமோ என்று கலங்குவதை பார். பாரம்மா சின்னவளே, இந்த அண்ணன் தங்கை கலாய்ப்பில் யார் சொல்வதையும் ஒருபோதும் நம்பிவிடாதே, ஒன்றிலும் துளி கூட உண்மை இருக்காது என்று பெரியவள் தேற்றிய பிறகே சின்மயிக்கு முகம் தெளிந்தது. சந்தடி சாக்கில் உன்னால் எனக்கு ஒரு குட்டா, இவ்வளவு பலமாக குட்டிவிட்டீர்களே அம்மா, ஆ என்று வலி தாங்காது போல உத்தமசீலன் தலையை தடவி கொள்ளவும் கலீர் என்று சிரிப்பே வந்தது அவளுக்கு. விழாத குட்டுக்கு தலையை தடவினால் எல்லாம் விளையாட்டுதானே. பையனுக்கு கொஞ்சம் வேலை லகுவாக இருக்கும்போது இப்படி எங்காவது சுற்ற கூட்டி போவான். அவனுக்கும் இறுக்கம் தளரும். எப்படியும் பத்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு தரம் இப்படி கூட்டி வந்து விடுவான் என்று அருகில் அமர்ந்திருந்த சிற்கலாவிடம் ஜெகதா விளக்கம் கூறினாள். இரு தங்கைகளுக்கும் இடையே ஒரு பிரியம் ஏற்பட்டுவிட கிளம்பலாமா என்று கேட்டதுமே இருவரும் கட்டி பிடித்து கொண்டு கண் கலங்கினர். விட்டால் உங்கள் தங்கையோடையே கிளம்பி விடுவாள் போல, என் நினைவே இல்லையே என்றாள் சிற்கலா உத்தமனிடம். இருக்கும் இருக்கும், நிச்சயமாக இருக்கும், அதை மறப்பதற்கில்லையே என்றவனின் கண்களில் சிரிப்பை காணவும் ஊகித்து, அன்பான இவர்களிடமிருந்து பிரித்து இழுத்து போகிற ராட்சசி என்றா என்று கேட்டாள் அவள். அந்த நாலு எழுத்து பெயர் என் வாயிலிருந்து வரவில்லை, அதை மட்டும் மறக்க வேண்டாம் என்றான் டாக்டர். ஆனால் மனதில் அப்படி நினைத்தீர்கள் தானே, எனக்கு தெரியும் என்றாள் சிற்கலா. இல்லை என்றால் நம்புவதற்கில்லை, சொல்லுங்கள், அப்படித்தானே எண்ணினீர்கள்? நான் மனதில் நினைத்ததை அறிந்தால் நீ மிரண்டும் போகலாம், அதனால் விட்டுவிடு. அதைவிட என் பேஷண்ட் பற்றி சொல்லு, அதன் பிறகு உன் தங்கைக்கு ஒன்றுமில்லைதானே? அவன் பேச்சை மாற்றுகிறான் என்று சிற்கலாவுக்கு புரிந்தது. இல்லை என்று ஒப்பும்போதே அவள் மனம் யோசித்தது. ஏன், ஒருவேளை இன்னும் மோசமாக நினைத்தானோ? இந்த லகு பேச்சு வெறும் நடிப்போ? ஆனால் அடுத்து உத்தமனுடைய தாயிடமும் சின்மயி ஒட்டி உரசி பிரியா விடை பெறுவதை பார்த்தபோது பெற்ற தாயிடம் அவள் இப்படி ஒட்டி பார்த்ததே இல்லை என்பது சிற்கலாவுக்கு நினைவு வந்தது. தாய் பெற்றிருக்கவே கூடாது என்றாளே, தாயின் உள்ளே இருந்த ஒதுக்கம் சொல்லாமலே சின்மயிக்கு புரிந்துவிட்டதோ? இப்போது ஹாஸ்டல் விசாரணை வேறு. இல்லை, இதை தடுக்க வேண்டும். சின்மயிக்கு தேவை அன்பான குடும்ப வாழ்வு. அது கிடைக்காவிட்டால் அவள் நோயாளியாகி போவாள். என்ன பிரச்சனையை எதிர்கொள்ள நேர்வதானாலும் சரி, அதை தடுத்தே ஆக வேண்டும் என்று உறுதியாக தீர்மானித்தாள் சிற்கலா. அதனால் எந்த உறவுகள் உடைந்தாலும் கூட பரவாயில்லை என்று சேர்த்து கொண்டது மனம். சின்மயை பற்றி செல்வேசனுடன் பேச வேண்டும் என்று சிற்கலா எண்ணியிருக்க அவன் முந்திக் கொண்டு அவளை கூப்பிட்டான்.
காப்பி ஆர்டரை எடுத்துக்கொண்டு வெயிட்டர் சென்றதுமே அவன் பொரிய தொடங்கிவிட்டான். சிற்கலா, என்ன நான் கேள்விப்படுவது? உன் வீடு விலைக்கு வருகிறதாமே. அதை விற்பது சற்றும் சரிப்படாது, புரிந்து கொள். அந்த வீட்டை திருமண சீராக கேட்க அம்மா திட்டம் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்க இது முழு முட்டாள்தனமில்லை என்று என்னவோ அவனது சொந்த வீட்டை விற்பதற்கு அவள் வீட்டில் முயற்சி செய்வது போல கோபமாக பேசினான். தாயார் டெல்லிக்கு செல்லப்போவதால் இங்கே வீடு தேவையில்லை என்ற சுகுணாவின் எண்ணம் பற்றி சொன்னால் அவன் அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. இல்லை இல்லை, என் அம்மா ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். இப்போது ஆன்டி டெல்லிக்கு போவது ஒரு வகையில் இன்னும் வசதியே. என் பெற்றோர் நம்மோடு இருந்து வீட்டை பார்த்து கொள்வார்கள். இப்போது நாங்கள் இருக்கும் வீட்டை வாடகைக்கு விட்டு அது வேறு வருமானம் வரும். அதனால் வீட்டை விற்க வேண்டாம் என்று சுகுணா ஆன்ட்டியிடம் சொல்லிவிடு. வீட்டை விற்பதை என் பெற்றோர் ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள் என்றான் அவன் பிடிவாத குரலில். யார் சொத்தை யார் விற்பதை யார் ஒப்ப மறுப்பது? இது என்ன பேச்சு என்று எண்ணிய போதும் கூடவே இன்னொன்றும் தோன்றியது. ஆனால் ஒருவேளை வீட்டை விற்காதிருக்க நேர்ந்தால் தங்கையும் கூட இருக்கலாமோ? அவளுக்கு ஹாஸ்டல் தேவையிராதே என்று தோன்றவும் அவனிடம் அதை பற்றி பேசினாள். ஒரு வகையில் வீட்டை விற்காதிருப்பது நல்லதுதான் செல்வேசன். சின்மயி வீட்டிலேயே இருக்கலாம், அவள் ஹாஸ்டலுக்கு போக தேவை இருக்காது என்று உரக்க யோசித்தாள். ஒரு வகையில் பிரச்சனையை அவனுக்கு அறிவுறுத்தும் வகையாகத்தான். அம்மாவிடம் இப்படி சொல்லி பார்க்கலாமே என்று அவள் திட்டமிடும் போதே, ம் அது முடியாது, என் அம்மா ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றான் அவன். என்ன செல்வேசன், என்ன சொல்கிறீர்கள்? அது என் பெற்றோரின் வீடு, அதில் என் தங்கை வசிப்பது பற்றி உங்கள் அம்மாவுக்கு என்ன? உங்கள் அம்மா என்ன ஒத்துக்கொள்வதும் மறுப்பதும் என்று கேட்கத்தான் சிற்கலா நினைத்தாள். ஆனால் ஒரேடியாக தூக்கி எறிந்து பேசுவது போல தோன்றுமோ என்று வார்த்தைகளை சற்று மாற்றி கூறினாள். ஆனால் செல்வேசன் வேறு சொன்னான். அதுதான் சரி வராது என்கிறேனே. இதோ பார், உன் பெற்றோருக்கு இரண்டே பெண்கள், பாதி சொத்து நம்மதுதானே. அதன் ஒரு பகுதியாக இந்த வீட்டை எடுத்துக்கொள்வோம். டெல்லியிலும் ஏதோ உண்டுதானே, மற்றதை பிறகு பிரித்து கொள்ளலாம். இப்போதைக்கு அந்த அடுத்த பெண்ணை ஏதாவது ஹாஸ்டலில் சேர்க்கும்படி உன் அம்மாவிடம் சொல்லிவிடு என்றான் அவன். திருமணமே ஆகவில்லை, அதற்குள் பாதி சொத்து நம்மதாமே. இன்னமும் அவளுக்கே சொந்தமாகாத சொத்து அவனுக்கும் உரியதாம். ஆனால் அவளுடைய சொந்த தங்கை அந்த அடுத்த பெண்ணாம். சிற்கலா பிரமித்து போனாள். அடுத்தவர் சொத்துக்கு என்னமாக பறக்கிறார்கள்? திருமணமே அதற்காகத்தானோ? நிறைய சொத்து கிடைக்கும் என்றுதானோ? ஊரார் பணத்துக்கு அலைகிற சி ச்ச, ஒரேடியாக மட்டமாக நினைக்கக்கூடாது. யதார்த்தம் இதுதானே. இரண்டே பெண்கள் எனும்போது பிற்காலத்தில் என்ன வரும் என்று யோசிப்பது மனித இயல்பே. ஆனால் அவன் பிற்காலம் எனவில்லையே, இப்போதே என்றல்லவா பேச்சு வருகிறது.
ஆயினும் தங்கையின் ஆரோக்கியம் பெரிதாக தோன்ற, வீடு பற்றி நான் அம்மாவிடம் பேச வேண்டுமானால் சின்மயி என்னோடுதான் இருப்பாள், அதை புரிந்து கொள்ளுங்கள் என்றாள் கண்டிப்பான குரலில் சிற்கலா. இது கூட அவளுடைய தாய் சுகுணாவிடம் பலிப்பது சந்தேகம்தான். விருக்கென நிமிர்ந்து அமர்ந்தான் செல்வேசன். இதோ பார், எனக்கு நீ நிபந்தனை இடக்கூடாது. நாளைக்கு கணவனாக போகிற நான் சொல்வதுதான் நடக்க வேண்டும். இத்தனை வயது வித்தியாசத்தில் அந்த பெண் பிறந்தே இருக்கக்கூடாது. பிறந்திருந்தாலும் அது உன் பெற்றோர் பாடு. நீ என் மனைவி, என்னைத்தான் முக்கியமாக நினைக்க வேண்டும். வேற எவளுக்கும் ஆயா வேலை பார்க்கக்கூடாது. இது போல பேசினால் அப்புறம் நான் திருமணத்தையே நிறுத்தி விடுவேன், ஜாக்கிரதை என்றான் உரத்த குரலில் அதிகாரமாக. கொதித்து போயிற்று சிற்கலாவுக்கு. எவளுக்குமா? எவளா? அவளுடைய தங்கை வேற எவ்வளோ அமை. அவள் பிறந்திருக்க கூடாது என்று சொல்ல இவன் யார்? சேணமிட்ட குதிரை மாதிரி கண்ணுக்கு மறைப்பிட்டு இவன் காட்டுகிற திசையில் ஓடிக்கொண்டு இருக்க வேண்டுமா? இல்லாவிட்டால் திருமணத்தை நிறுத்தி விடுவானாமா? என்ன மிரட்டலா? அவளை யார் என்று நினைத்தான்? சினத்தில் உடல் பதற எழுந்து நின்றாள் சிற்கலா. நீங்கள் சொல்வது சரிதான் செல்வேசன். திருமணத்தை நிறுத்துவதுதான் நல்லது. நீங்கள் சொன்ன மாதிரியான பெண்ணையே தேடி மணந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் அப்படி ஒருத்தி இருந்தால் என்றவள் திரும்பி மடமடவென்று நடந்து போய்விட்டாள். அத்தோடு விஷயம் முடிந்துவிடும் என்று நம்புவதற்கில்லை. நகரின் போஷ் ஏரியாவில் மூன்று மனை அளவு நிலமும் பெரிய வீடும் அவ்வளவு எளிதாக விட்டுவிடக்கூடியது அல்ல. கூடவே அவளது ஆறு இலக்க ஊதியமும். தாயார் கூப்பிட்டது சிற்கலா எதிர்பார்த்ததே. உன்னை புத்தி உள்ளவள் என்று நினைத்தேன். செல்வேசனோடு ஊடலுக்கெல்லாம் இது நேரமில்லை. அவனோடு சீக்கிரமாக சமாதானம் பண்ணிக்கொள் என்றாள் வழக்கமான கண்டிப்புடன். இவளிடம் தங்கையை பற்றி பேசி பயனில்லை. செல்வேசன் சொத்து கணக்கு போடுகிறான் என்றாலும் முன்னேற விரும்புகிறவன் பணக்கணக்கு போடத்தான் செய்வான் என்பாள். யோசித்து வைத்திருந்தபடி திருமண சீராக இந்த வீட்டை செல்வேசன் அம்மாவிடம் கொடுத்துவிட வேண்டுமாம். அதனால் வீட்டை விற்கக்கூடாதாம். உத்தரவு மகன் மூலமாய் வந்தது. உங்களுக்கு உத்தரவிட அவர்கள் யார் என்றாள் பெண். அந்த அம்மாள் வைரத்தோட்டையும் அட்டிகை பதக்கத்தையும் துடைத்து துடைத்து மெருகேற்றுவதை பார்க்கவே சுகுணாவுக்கு பிடிக்காது. என்ன ஊரில் இல்லாத வைரம் துடைக்கிற மாதிரி அதற்கொரு விளம்பரமா என்பாள். அவள் என்ன தனக்கு உத்தரவிடுவது என்று யோசிக்கட்டுமே என்று மகள் நினைத்தாள். ஆனால் செல்வேசனிடம் பேசுவதுதானே? மணக்கப் போகிற பெண் சொல்லுகிற விதமாக சொன்னால் ஒருவன் எப்படி மறுப்பான் என்றாள் தாயார். சொல்லுகிற விதமாகவா?
முகக்கண்டலை முடிந்தவரை அடக்கி, இல்லை அம்மா, தாயார் சொல்வதுதான் தன் விருப்பமும் என்கிறார். நானும் மெல்ல சொல்லி பார்த்தேன். எகிர்கிறாரே தவிர உங்கள் விருப்பத்தை நம் குடும்பத்தையே அவர் மதிக்க தயார் இல்லை. பொறுமையாக பேசி பார்த்தும் ஒரு பயனும் இல்லை. எனக்கும் வெறுத்து விட்டது. இந்த திருமணம் எனக்கு வேண்டாம் என்றாள் தீர்மானமான குரலில் பெண். என்னது என்று அதிர்ந்தாள் தாய். மகளின் பார்வையோ முகமோ தாழவில்லை என்றதும் சுகுணா தோளை குலுக்கினாள். உன் விருப்பம். திருமண விஷயத்தில் யாரையும் ஒரேடியாக கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் உனக்கும் வசிக்க இடமிராதே, அதை பற்றி யோசித்தாயா என்று கேட்டாள். இப்படி பேசுகிறவளிடம் என்ன சொல்வது? வேதனையை அடக்கி, விற்றுத்தான் ஆக வேண்டுமா? இந்த இடத்தில் சும்மா வைத்திருந்தாலும் சொத்து மதிப்பு ஏறத்தானே செய்யும். தங்கையும் இங்கேயே என் கூட இருக்கட்டுமே என்றாள் மெல்லிய குரலில். சுகுணாவுக்கு அவளது திட்டங்களை யாரும் மறுத்து பேசி பழக்கமில்லை. மகளை உறுத்து நோக்கி, வீட்டை விலை பேச புரோக்கரை வரச் சொன்னால் நீ வேறு இங்கேயே இருப்பாயா? இப்போது மார்க்கெட் ஏறி இருக்கிற நேரம், எத்தனை கோடிக்கு கேட்கிறார்கள் தெரியுமா என்றாள் குரலை உயர்த்தி. அதை விடவும் தங்கையின் ஆரோக்கியம் சந்தோஷம் பெரிதம்மா என்று சிற்கலா சொல்லி பார்த்தாள். திரும்ப திரும்ப இதையே சொல்லி எரிச்சல் மூட்டாதே என்று சிடுசிடுத்தாள் தாய். உங்கள் இருவருக்குமே நான் செய்ய வேண்டிய அளவு கடமையெல்லாம் செய்தாயிற்று. இன்னும் எதிர்காலத்துக்கும் நல்லபடியாக ஒதுக்கி வைத்து விட்டேன். அதுவே உங்களுக்கு போதுமானது. அத்தோடு இந்த வீட்டுக்கு பராமரிப்பு, வேலையாட்கள் செலவு என்று ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு ஆகிறது தெரியுமா? விலை ஏறி இருக்கும் இந்த நேரத்தில் இதை விற்று அந்த பணத்தை முதலீடு செய்தால் வருமானம் எவ்வளவு வரும் என்று நிதி படித்த உனக்கு தெரியாதா? இப்போது இருப்பது இரண்டே வழிகள். ஒன்று, உன் திருமணத்தை முடித்துக்கொண்டு கணவன் வீட்டில் இருந்து கொண்டு தங்கையை ஹாஸ்டலில் இருக்க விட்டுவிடு. அல்லது இரண்டு பேருமே ஆளுக்கு ஒரு ஹாஸ்டலில் இருங்கள். பள்ளி ஹாஸ்டலில் சின்மயி. உனக்கு வேலை பார்க்கும் பெண்கள் தங்கும் இடங்கள்தான் நிறைய இருக்கின்றனவே. எப்படியும் நான் கிளம்பியே ஆக வேண்டும். அம்மாவுக்கு இதயமே இல்லை என்று எண்ணும் போதே தாயின் முதல் விளக்கம் நினைவு வந்தது. ஒரு முறை எல்லா தியாகமும் செய்திருக்கிறாள் தானே, மீண்டுமா என்று சலிக்கிறாள். விட்டால் மீண்டும் திரும்ப பெற முடியாத வாய்ப்பு வேறு. ஆனாலும் வீட்டையும் விற்றாக வேண்டும் என்பதுதான் உதைக்கிறது. நல்ல வேலையில் இருக்கும் மூத்த மகள் வீட்டையும் தங்கையையும் பொறுப்பாய் பார்த்து கொள்ள மாட்டாளா? அதில் பணத்தை தானே பெரிதாக எண்ணுகிறார்கள். அந்த பணம் இல்லாமல் தீராது என்கிற நிலையும் இல்லை. கொஞ்சம் இடம் கொடுத்தால் பெரிய உயர்வு கெட்டுவிடுகிற அளவு போய்விடும் என்கிற அச்சமாக இருக்குமோ? ஒருவேளை அப்படி ஆகாது என்று தந்தையிடம் பேசினால் அவர் புரிந்து கொள்வாரோ? அவர் சொன்னால் அன்னை ஒப்புவாளோ? தாய்க்கு மறைத்து தந்தையிடம் பேசுவது சரி என்று அவளுக்கு படவில்லை. எனவே இது பற்றி அப்பாவிடம் ஒரு வார்த்தை நான் பேசுகிறேனே அம்மா, அதன் பிறகு முடிவு செய்யலாமே ப்ளீஸ் என்று கேட்டாள். மகளை கூர்ந்து பார்த்துவிட்டு சுகுணா தோளை குலுக்கினாள். அப்பா மகள் பேச்சை நான் தடுக்க மாட்டேன். ஞாயிறு இரவில் அவருக்கு அங்கே ஓய்வாக இருக்கும். அப்போது அவரை கூப்பிடுவார், அவரோடு நீதானே பேசு என்றாள். அம்மா அதுவரை என்று சிற்கலா கெஞ்சலாக நோக்கவும், அதுதான் பேசு என்கிறேனே, அதற்குள் ஏதாவது செய்வேனா, சும்மா நை நைங்காத என்று சிடு சிரித்தாள் சுகுணா. இடையில் வந்த பொது விடுமுறை நாளில் தங்கையிடம் பூங்கா தவிர்த்து எங்காவது போகலாம் என்றாள் சிற்கலா. ஒருவேளை டாக்டர் உத்தமசீலனின் இறுக்கம் தளரும் இடம் அதுவாக இருந்து இவர்களும் அங்கே போய் அதை கெடுத்துவிடக்கூடாதே, அதை விடவும் அவனை பார்க்கவென்றே அங்கே செல்வது போலவும் தோன்றிவிடக்கூடாது என்றும் சிற்கலா எண்ணினாள். இப்படி எண்ணி யோசித்த போது புதிதாக திறந்த ஒரு மாலுக்கு போகலாம் என்றாள் தங்கை. சரி என்று திட்டமிட்டு சின்மயியும் அவளுமாக சென்றால் உள்ளே போய் நாலு எட்டு எடுத்து வைக்கும் முன் அதோ அம்பரி அக்கா என்று குதித்தாள் சின்னவள். டாக்டர் குடும்பம் முழுதுமே அங்கேதான் இருந்தார்கள். புன்னகை முகமன் எல்லாம் முடிந்த பிறகுதான் இரு தங்கைகளும் திட்டமிட்டு சந்தித்திருப்பது சிற்கலாவுக்கு புரிந்தது. சின்னவர்கள் இருவரும் முன்னே கிளம்பிவிட முகத்தில் சிறு கண்டலுடன் சிற்கலா ஜெகதாவிடம் மன்னிப்பு கேட்டாள். நீங்களே ஒரு மாறுதலுக்காக இங்கே வந்திருப்பீர்கள், பின்னோட வந்து தொல்லை செய்கிற மாதிரி ஆகி போயிற்று, சாரி ஆண்டி என்றாள் மெல்லிய குரலில். சாரியா? ஏனம்மா, இந்த டாக்டர் உத்தமசீலன் போகிற மாலுக்கு மற்ற யாரும் செல்லக்கூடாது என்று புதிதாக சட்டம் ஏதும் போட்டிருக்கிறார்களா? சாரி எல்லாம் கேட்டாகிறதே என்றான் உத்தமன் கிண்டலாக. ஆனால் சிற்கலாவின் மனதை குரலும் முகமும் காட்டிவிட புன்னகையோடு சின்னவளின் கையை பற்றி, சின்னதுகள் இரண்டும் இங்கே சந்திக்க திட்டம் போட்டிருப்பது எனக்கும் தெரியாது சிற்கலா. ஆனால் உன்னை பார்த்தது எனக்கு ரெட்டிப்பு சந்தோஷமே. இவனுக்கும் தேவை வழக்கமான சூழலிலிருந்து ஒரு மாற்றம் தானே. இரண்டு அழகான பூக்கள் மாதிரி உன்னையும் தங்கையையும் பார்ப்பது அவனுக்கும் நன்றாகத்தானே இருக்கும் என்றாள் பிரியமான குரலில். கூட வந்திருக்கும் கட்டை தடியனின் கன்றாவி முகத்தை பார்க்க சகிக்கவில்லை என்பதை என் அம்மா எவ்வளவு நாகரிகமாக சொல்கிறார்கள் பார் ஹூம் என்று நீளமாக பெருமூச்சு விட்டு காட்டினான் உத்தமன். கன்றாவி முகமா? கிடையவே கிடையாது என்று வேகமாக மறுத்துவிட்டு நாக்கை கடித்து கொண்டாள் சிற்கலா. பாரேம்மா, நான் அப்படியா சொன்னேன்? இதில் வருத்தம் வேறாம், எல்லாம் நடிப்பு என்று செல்லமாக கடிந்தாள் தாய். சிற்கலாவும் அதற்குள் சமாளித்து, இவர்கள் இருவரும் எங்கே போனார்களோ தெரியவில்லையே ஆன்ட்டி என்று கவனத்தை சின்னவர்களிடம் திருப்பினாள். மூவருமாக போய் பார்த்தபோது, இந்த ஆர்டேக்கோ வேலையை பார், இலைகளும் பூவுமாக என்ன அழகு என்று அம்பரியின் குரல் கேட்க அங்கே சென்றார்கள். ஒரு சிறு ஓவிய கண்காட்சிக்குள் தான் அவர்கள் நின்று ஒவ்வொரு சித்திரத்தையும் ரசித்துக் கொண்டிருந்தார்கள். பாரேன், ஹைதராபாத்துக்கு எடுத்துச் செல்ல துணிமணிகள் வாங்க வேண்டும் என்று வந்துவிட்டு என்னத்தை பார்த்து கொண்டு நிற்கிறாள்? இவள் எப்போது இங்கிருந்து வெளியே வந்து ஷாப்பிங் பண்ணி முடிப்பது என்று புன்னகையோடு குறைப்பட்டாள் ஜெகதா. படம் வரைவதற்கான கனமான ஷீட்டுகள், வரைவதற்கான ஆயில், வாட்டர் கலர்கள் என்று சிலதை வாங்கி கொண்டு பெண்கள் அணியும் டி ஷர்ட்டுகள், ஜீன்ஸ், டாப்ஸ் போன்றவைகள் விற்கும் கடைக்குள் ஒரு வழியாக நுழைந்த போது உத்தமசீலனின் மொபைல் ஒலித்தது. மகன் தனியே வெளியே போய் பேசும்போதே ஜெகதா அலுத்து பெருமூச்சு விட்டாள். என்ன ஆண்டி? மருத்துவமனையிலிருந்து கூப்பிட்டிருப்பார்கள். இனிமேல் அவனுக்கு ஓய்வாவது இன்னொன்னாவது. அம்பரின் ஷாப்பிங் தொடங்க கூட இல்லை. இன்றைய திட்டம் அவ்வளவுதான் என்று நினைக்கிறேன் என்றாள் அவள். அன்னை சொன்னதற்கேற்ப உத்தமசீலன் வேகமாக வந்தான். வரும்போதே, அம்மா, நான் அவசரமாக போக வேண்டும், உங்களுக்கு டாக்ஸி வர சொல்லிவிட்டு போகிறேன், சரியா என்று கேட்டான். தேவையில்லாமல் டாக்ஸி எதற்கு என்று கேட்டாள் சிற்கலா. அவன் ஏதோ சொல்ல முற்படும் முன், இன்னும் அம்பரியின் ஷாப்பிங் முடியவில்லை, நீங்கள் போங்கள் டாக்டர், ஷாப்பிங் முடிந்ததும் நான் இவர்களை வீட்டில் கொண்டு விட்டு விட்டு போகிறேன் என்றாள். உனக்கு வீண் சிரமம் என்றவனிடம், என் தங்கை முகத்தை பார்த்தாலே சிரமமா மாறானதா என்று தெரியும். வாதாடி நேரத்தை வீணாக்காமல் உங்கள் வேலையை பாருங்கள் டாக்டர் என்றாள் சிற்கலா அழுத்தமாக. அவள் முகத்தை ஒரு தரம் ஆழ பார்த்துவிட்டு சிறு புன்னகையோடு தலையாட்டிவிட்டு விரைந்தான் மருத்துவன். அந்த பார்வையும் புன்னகையும் இன்று வரை அவளுக்கு மறக்கவில்லை. என்னவோ மனதால் இருவரும் ஒருவருக்கொருவர் வேண்டியவர்கள் போலவும் தானாக புரிந்து கொண்டு அவள் செயல்படுவது இயல்பு போலவும் ஒரு உணர்வு. மெய்யாகவே அப்படித்தானோ? அதனால்தான் திடுமென அவளுக்கு அப்படி ஒரு ஐடியா வந்திருக்குமோ? மற்றபடி இரண்டாவது சந்திப்பிலேயே அவன் தாயிடம் எப்படி தன் வீட்டு நிலை பற்றி அவ்வளவு வெளிப்படையாக அவள் பேசியிருக்க முடியும்? இன்று வரை சிற்கலாவுக்கு அது அதிசயமே என்றாலும் அன்று டாக்டருடைய தாயிடம் அவள் அப்படி பேசியது உண்மை. சின்ன பெண்கள் இருவருமாக அந்த ரெடிமேடு துணிக்கடையை பீராய்ந்து கொண்டிருக்க கால்வலி என்று ஜெகதா வெளியே உட்கார்ந்து விட்டாள். திடுமென அந்த எண்ணம் தோன்ற பெரியவளின் அருகே அமர்ந்து சிற்கலா பேசினாள். எனக்கு ஒரு யோசனை சொல்கிறீர்களா ஆண்டி? என்ன யோசித்தும் இந்த விஷயம் எனக்கு ஒரே குழப்பமாக இருப்பதால் அதற்கு ஒரு அட்வைஸ் தர முடியுமா என்று தொடங்கினாள். முறுவலோடு பார்த்து, விஷயத்தை நீ சொல்லு, எனக்கு தெரிந்ததை நான் சொல்லுகிறேன் என்றாள். ஓரளவு பிரச்சனையை விவரித்துவிட்டு, வாடகைக்கு ஒரு பிளாட் எடுத்து அதில் நானும் தங்கையுமாக வசிக்கலாமா என்று தோன்றுகிறது. என் வருமானத்திலேயே அது முடியும். அது சரியாக இருக்குமா என்று சந்தேகமாகவும் இருக்கிறது. அதுவே பிரச்சனை ஆகுமா ஆண்டி என்று கேட்டாள். சிறு யோசனையின் பின், இப்போது அது அவ்வளவு பாதுகாப்பு இல்லையேம்மா. இந்த காலத்தில் யாரை முழுதாக நம்ப முடிகிறது? சின்ன பெண்களாக வேறு இருக்கிறீர்கள் என்றாள் ஜெகதா. ஆனால் ஹாஸ்டல் முடியாது ஆண்டி, நிச்சயமாக சின்மயி உடைந்து போவாள் என்றாள் மற்றவள். எதற்கும் தம்பியுடன் பேசுகிறேன், சைக்காலஜியும் தெரிந்தவன், சரியான விடை சொல்லுவான் என்று பெரியவள் கூறவும் சிற்கலா சற்று பதறி தடுத்தாள். வேண்டா ஆண்டி, அவருக்கே நேரம் முக்கியம், இதை வேற யோசித்து. அத்தோடு நானும் இதை பற்றி அப்பாவிடம் நேர பேசப் போகிறேன். வரும் திங்கள் அன்று முடிவு தெரியும், அதன் பிறகு பார்க்கலாமே. தாயையும் மகளையும் அவர்கள் வீட்டில் கொண்டு விட்டுவிட்டு அந்த அழகான வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு இரு பெண்களும் கிளம்பினார்கள். திரும்பி செல்லும்போது பெரிய மூச்சு விட்டு, அந்த ஆன்ட்டி கட்டி பிடித்து பயமா சொன்னபோது வீட்டுக்கு போக வேண்டுமே என்று வெறுப்பாக இருந்ததுக்கா, பேசாம இங்கேயே இருந்துட்டா எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றாள் சின்மயி ஏக்கமாக. நினைத்த போது படம் வரைந்து ஜாலியாக பேசி அன்பாக தட்டி கொடுத்து ஹம் தனக்கும் உருவான பெருமூச்சை தங்கை அறியாமல் மறைத்தாள் சிற்கலா. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.